தான் வேலை வாய்ப்பு என்பதுதான் இன்றைக்கு தேசிய. ஆனால் தமிழ்நாட்டில்
வணக்கம். இது ஆதித்தமிழர் பதினெட்டு தொல்குடிகள் சங்கம். அதாவது ஒட்டுமொத்த தமிழ் குடி குடிகளின் சங்கம் இது. இதோட சேர்ந்து பிற மொழி சங்கங்கள், பிற மதத்து சங்கங்கள்லாம் இணைந்து தான் அந்த குடிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், நூறு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த உண்ணாவிரத போராட்டம் துவக்கப்பட்டது. துவக்கப்பட்டு சிறப்பாக போயிட்டு இருக்கு. இதுக்கு பெருவாரியான மக்கள் ஆதரவு அளிக்கணும், பிற்காலத்தில் இது தொடர் போட்டாம போராட்டங்களாக மாறணுங்கிறதுக்காக தான் இது முதல் முதலாக இதை இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுலயே சமூக நீதியை பேசினவங்க என்னோட பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர் ரெட்டமலையார். ஊட்டியில முதல் மாநாடு அங்கதான் போட்டாங்க பத்தம்ச தீர்மானம். அதுல வந்து பாத்தீங்களா, இன்றைக்கு நாங்க பேசி கொண்டிருக்கிற கல்வி, உயர்கல்வி, வேலை வாய்ப்பு போன்ற அனைத்துமே கொண்டு வந்தவங்க அங்க அண்ணன் தாத்தா அயோத்திதாச பண்டிதர் ரெட்டமலையார். இன்னைக்கு சமூக நீதி வந்து இங்க இல்ல, ஒரு பிரிவினருக்கு வந்து உள்ஒதுக்கீடு கொடுக்குறோம்னா யாருக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்குறீங்க? எல்லா மாநிலத்திலும் மொழி மொழி வாரியா அவங்கவுங்களுக்கு வந்து சலுகைகள் இருக்கு.
இந்த பதினெட்டு தொல்குடிகள் சங்கம் நடத்துகின்ற ஒரு உண்ணாவிரதத்தில் கலந்து கொண்டு நான் சிறப்புரையாற்றுவதற்கு மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழ்நாடு இன்றைக்கு முன்னேறிய மாநிலம் என்பதை மறந்துவிட்டு இன்றைக்கு பல்வேறு மக்களும் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருப்பதைக் கண்டு நாங்கள் எல்லாம் மிகவும் வருந்துகின்றோம். தமிழ்நாட்டு மக்கள் எல்லா துறைகளிலேயும் முன்னேறியவர்கள். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில்தான் நிறைய தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டன. ஒரு காலத்தில் தமிழர்கள் தான் எல்லா துறைகளிலேயும் முன்னேறியவர்களாக இந்திய அளவிலே இருந்தார்கள். ஆனால் அப்படி இருக்கின்ற மாநிலம் இன்றைக்கு தொழில் தேடி, வணிகம் தேடி, வாழ்க்கையை தேடி படித்துவிட்டு அலைகின்ற நிலை இன்றைக்கு இருக்கின்றது. இந்த நிலையை போக்க வேண்டும் என்றால் தமிழ்நாடு அரசு நல்லதொரு முடிவை செய்ய வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதனை உடனடியாக கையெடுக்க வேண்டும்.